ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சின்ன சின்ன சென்டென்ஸ்லாம் நம்ம எப்படி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம் டச்சு மனிஸ் ஃப்ளை லைக் எ பேர்ட் க்ளாப் யுர் ஹேண்ட் லாஃப் குவைட்லி வாக் பேக்வர்ட் ஃப்ரீஸ் லைக் எ ஸ்டாச்சு ஷேக் யூர் ஹிப் Make an angry face, make a scary face, march like a soldier, move like a robot, put your hands together. Thank you.